ஸ்ரீ கந்த சஷ்டி கவசம். துதிப்போர்க்கு வல்வினை போந்தும் துன்பம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதி தோங்கும் நிச்சயம் கைகூட நிமலர் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிடத்திர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே கூறி சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஸ்டருக்கு உதவும் செங்கதிர் விழுவ பாதம் இரண்டில் பன்மணி சதங்க கீதம் பாட கிங்கிணியாட மைய நடனம் செய் மயில் வாகன கையில் வேளாளனை காக்க ஒன்று உதம் வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலா எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் வருக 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 நேச குறைமகள் நினைவன் வருக ஆறுமுகம் படைத்த ஐயா வருக நீரிடம் வேலவன் நித்தன் வருக சிறுகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனா சடிதில் வருக ரகண பவ சர ரிகண பவ சரி ரி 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 வினப சரகண வீரண மணம நிபவ சரவண நிர நிர நிரண வசன பண வருக வருக அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயிரம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டு லங்க விரந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடையுடன் செவ்வும் உயிலி செவ்வும் உயிரும் கிளியும் கிளியும் செவ்வும் கிளரொளியவும் நிலை பெற்றின் முன் நித்தம் ஒளிரும் சண்முகம் தீயும் தனி ஒளியவும் குண்டலியாவும் சிவன் குகந்தன் வருக. ஆறுமுகமும் அணிமுடி ஆறும் நீரிடம் நெற்றியும் நீண்ட புருவம் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நோமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்பொய்த்தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதகமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்பொறி நூலும் முப்பணி மார்பும் செப்பழ குடையர திருவரி உத்தியும் துவண்ட மறிகள் சுடரொளி பட்டும் நவரத்ன பதித்த நற்சீராக இரு தொடையாக இனமுகந்தாலும் திருவடி தன்னில் சில மொழி முழக சககண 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 ககன முக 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 முகண முக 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 முகண நகன கண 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 டிகு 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 குண டிகுண ர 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 ரி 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 டு to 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 டகுடி குடி குடி கு டங்கு டிங்கு கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகேல் முந்து என்னதை ஆளவேறக செல்வா மைந்தன் வேண்டும் வரமகுந்துள்ள லாலா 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 வேஷம் லீலா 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 வினோதென்று உன் திருவடியை உரிதென்றன் என் தலை வைத்து என் இணையடி காக்க என்னுயிர்க்கிறாம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடிப்புனை நெற்றினே புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திரு பல்முறைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கண்ணம் இரண்டும் கதிர்வேல் காக்க என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்தின வடிவேல் காக்க சேரிள மூலமா திருவேல் காக்க வடிவேல் இருதோல் வளம்பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடம் முதுகை அருகோல் காக்க பழுபதினாரும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விலங்குவேல் காக்க சிற்றிட அழகுரை செவ்வேல் காக்க நாணாங்கயிற்ற நல்வேல் காக்க ஆண்பெண் குறிவேலை அறிவேல் காக்க பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதந்தை வல்வேல் காக்க பணத்துடை இடதும் பருவேல் காக்க கனகால் மோய்தால் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியன அறிவேல் காக்க கைகள் இரண்டும் கருணவேல் காக்க முன்கை இரண்டும் முருண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவேல் இருக்க நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபிக்கமல நல்வேல் காக்க முப்பால் நாடிய முனைவேல் காக்க எப்பொழுதுமே எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைவுள்ள நேரம் கடுகவே வந்து கணக்குவேல் காக்க வருமக தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையிறு தன்னில் அணைவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி செதிர்வேல் காக்க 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 கனவேல் காக்க நோக்க நோக்க நொடிகள் நோக்க தாக்க தாக்க தடையறை தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெருமகளை வல்ல பூத வள பேய்கள் அல்லல் படுத்த மடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொல்லி வாய்ப்பைகளும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சசரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இரிசி காட்டேரி இன்பத்து சேனை எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் கனபூசை கொள்ளும் காளியோடனவர் விட்டாங்காரரும் மிக பல பேய்களும் தண்டியர்காரரும் தண்டார்களும் என் பெயர் சொல்லும் இடி ஓடிட ஆனை அடியில் ஆடும் பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகள் உடனே பல கலசத்துடன் மனையில் புதைத்த வஞ்சன தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடும் சோறும் ஓது மஞ்சனும் ஒரு வழிபோக்கும் அடியனை கண்டால் அலைந்து குழந்திட மாற்றவன் வஞ்ச வஞ்சகர் வந்து வணங்கிட காலத்தோதால் என்னை கண்டால் நீர் அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டு அலறி மதிக்கட்டோட படியில் மூட பாச கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறி கட்டு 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 கதிர் கை கால் முறிய கட்டு கட்டு கதறி கட்டு முட்டு முட்டு மொழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர் வடிவேலா பற்று பற்று பகல் வந்தானே தனலரி தனலரி தனலதாக விடு விடு வேலை விரண்டொடு பூடியும் நெறியும் புன்னெறி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோடுகிற தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்து இறங்க ஏறிய விஷங்கள் எழுதுங்க ஒளிப்பும் சுழக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் ஒலிப்பு பித்தம் சூளை செய்யும் சொக்கு சிறங்கு குடைச்சல் சிலந்தி குடலு பிரிதி பக்கப்பிளவை படுத்துடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்றுத்தரணை அரு பருவரை ஆப்பும் எல்லா பிணிகளும் என்றனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கு அருள இறை உலகம் எனக்கு உறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசுரமகந்து உறவாகும் உன்னை துதித்த உன் திருநாமம் சரவண பவனே செய்யொலி பவனே திரிபுர பவனே திருவனே பரிபுர பவனே பவனி பவனே ஹரி திருமருகா அமராபதியை காத்து தேவர்கள் கடிஞ்சிர வேட்டா கந்தா குகனை கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடமணி இடுமணி அழித்த இனிய வேல்முருகா தணிகா செல்லனை சங்கரம் புதல்வா கதிகாமத்துறை கதிர்வேல்முருகா பழனி பதிவாய் பாலகுமாரா ஆவினன் குடிவாழகை வேலா செந்தில் மாமலவீரன் செங்கல்வராயா சமராபுரி வாய் சண்முகதரசே காரார் குதலகன் கலைமகள் நன்றாய் என்ன இருக்க யானுனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்த முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினும் புதிய நேசமுடன் நன்றில் அணிய பாச வினைகள் பற்றது விளங்க உன் பதம் பரவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சன்னமும் மத்த மத்தாக வேலாயுதனா சித்தி பெற்றடியும் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைகுரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண தோஷம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்த பெற்றவள் நீ குறை பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குறைமகள் பெற்றவளான பிள்ளை என்பாய் பிள்ளை என்பாய் பிரியமளித்து மைந்தன் மீது மனமுகது தஞ்சமென்ற தடுத்திட கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலந்தேவராயன் பக்கந்தது காலையில் மாலையில் கருத்துடனாலும் ஆசாரத்துடன் அங்க துளங்கி நேசமுடன் நிறுவனமாக சிமிதனை சிந்தை கலக்காம தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்த நிலையை அஷ்டதிக்குள்ளோர் அடங்கல் வாசம் மத்திய சைலதர் மற்ற நல்ல வந்து வணங்குவார். நவகோல் மகிழ்ந்த நன்மை அளித்திட நவமதன் எனும் நெல்லை பெரு எந்த நாளும் இருட்டவர் கந்த கைவேலாம் கவசத்தடிய வழியே காண மெய்யா விளங்கும் விழியால் காண விரண்டொடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சத்த சத்குரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ள அஷ்டலட்சுமிகளை வீரலட்சுமிகளை விருந்துணவாக சூரபத்மனை துய்த்தகையான இருபத்தி ஏழு உகந்தளித்த குருபரன் பழனி குன்றில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தாட்கொள்ள என்றன உள்ள மேவிய வடி உரமேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியை போற்றி குரமகள் மணமகள் கோவை போற்றி திருமுக திவ்யா தேகா போற்றி இடும்பாயுதனை இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலை போற்றி உயர்கிரி கனகன சபைக்கு ஒரு மயில் நடமிடுவார் மலரடி சரணம் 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 சரவண பவம் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம் குகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா.